பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நினைப்பதற்கும் நான் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். நினைப்பதற்கும் நான் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம்.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம். மத்தேயு ஆறு எட்டு. உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் நம்முடைய பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்ளுவதற்கு முன்னமே ஆண்டவர் நமக்கு என்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே நாம் மற்ற ஜனங்களைப் போல அதிக வார்த்தைகளை சொல்லி ஜபித்தால்தான் ஆண்டவர் கேட்பார் என்று நாம் நினைக்காதபடி, நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கிரியை செய்ய வல்லமையுள்ள தேவனை நோக்கி நாம் ஜெபிக்கிறோம். நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நம்முடைய தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய சமூகத்துக்கு நாம் போகும் பொழுது நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவர் என்னை அறிந்திருக்கிறார், அவர் என் தேவைகளை அறிந்திருக்கிறார், இன்றைக்கு என்னது தேவை என்று அவருக்கு தெரியும். ஆகவே நான் அவரை நன்றி செலுத்தி துதிக்கிறேன் என்று சொல்லி துதித்தலோடு அவர் சந்நிதிக்கு முன் வரும் பொழுது ஆண்டவர் நம்முடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய சமூகத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார். எபேசியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது.
நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் நினைக்கிறது கொஞ்சம்தான், நாம் வேண்டிக் கொள்ளுகிறது கொஞ்சம்தான். ஆனால் நாம் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாகவே ஆண்டவர் நமக்குள்ளே கிரியை செய்ய வல்லமையுள்ள தேவன், அவர் நமக்கு செய்கிற தேவன். ஆகவே நமக்கு அவர் நாம் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாகவே ஆண்டவர் உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். நாம் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாகவே நமக்கு அருள் செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. தானியேலை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவராயிருந்தான். இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமாய் இருக்கும் பொழுது நாம் வேண்டிக் கொள்ள தொடங்குவதற்கு முன்பதாகவே ஆண்டவர் நாம் என்ன கேட்கப் போகிறோம், நமக்கு என்னது தேவை, எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகவே அவரிடத்திலிருந்து நமக்கு கட்டளை வெளிப்படும். அவர் நமக்கு எல்லாவற்றையும் நமக்கு செய்து முடிப்பார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னமே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். நம்முடைய நாவிலே சொல் புறப்பட்டு வருவதற்கு முன்பதாகவே நம்முடைய இருதயத்துக்குள்ளே என்ன நினைத்திருக்கிறோம், என்ன ஏக்கத்தோடு இருக்கிறோம், என்ன எதிர்பார்க்கிறோம், எதை விரும்புகிறோம் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆகவே நினைப்பதற்கு முன்பதாகவே வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாகவே, நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாகவே நமக்கு உதவி செய்ய வல்லமையுள்ள தேவன். ஆகவே இந்த நாளிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நிச்சயமாகவே நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அருளி செய்வார். யாபேஸ் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பித்த பொழுது அவன் சொன்னான், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், என் எல்லையை பெரிதாக்கும், உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்கட்டும், ஒரு தீங்கும் என்னை தொடராதபடி என்னை பாதுகாத்து கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டானாம். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் நிறைவேற்றினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாளில நாம் எதை வேண்டிக் கொள்ளப் போகிறோமோ அதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகவே நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது, நாம் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசத்தோடு வேண்டுதல் செய்யும் பொழுது அதை நாம் பெற்று அனுபவிப்போம். இந்த நாளிலே அப்படித்தான் ஆண்டவர் நமக்கு அருளை செய்ய போகிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார் என்ற வார்த்தையை கொடுத்தீர்.
வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் என் தேவையை அறிந்திருக்கிறார். என் வேண்டுதலுக்கு ஆண்டவர் செவி கொடுக்கிற தேவன். நான் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே எனக்கு என்ன தேவை என்று அறிந்திருக்கிற தேவன். ஆகவே அவரை நான் துதிப்பேன். அவருடைய சமூகத்துக்கு நான் போகும் பொழுது மன மகிழ்ச்சியோடு போவேன். ஆண்டவரை துதித்து கொண்டே போவேன். நிச்சயமாகவே நான் பெற்றுக்கொண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்துவேன் என்று ஒரு நம்பிக்கையோடு, எதிர்பார்ப்போடு, விசுவாசத்தோடு நான் வேண்டிக் கொள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே பெற்றுக்கொள்வோம். காரணம், நான் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே நமக்கு என்ன தேவை என்று ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த காலை வேளையில நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வேண்டுதல்களை எல்லாவற்றையும் நீ நிறைவேற்றி விட்டீர் என்று விசுவாசிக்கிறோம். உமக்கு கோடா கோடி நன்றி சுவாமி. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் வேண்டுவதற்கு நினைப்பதற்கு அதிகமாய் இன்றைக்கு நீர் அருளி செய்தபடியினால் உமக்கு நன்றி தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.